பேய்கள் எப்படி உங்கள் வீடு தேடி வரும், அந்தகார சக்திகள் உங்களை எப்படி நெருங்க முடியும், பில்லி சூனியங்கள் உங்களை எப்படி நெருங்க முடியும், உங்களுக்குள்ள மகிமை இல்லைன்னா அது உங்களை நெருங்கிடும். நீங்கள் சர்ச்சைக்கு போறீங்க, ஆனாலும் அபிஷேகம் இல்லைன்னா உங்களை அது வாயில போட்டு முழுங்கிடும் அப்படின்னு pastor dinesh அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. அதை பார்ப்போம் வாங்க.
பேய்ங்க எப்படி உங்க வீட்டை தேடி வரும்? அந்தகார சக்திகள் எப்படி நெருங்க முடியும்? பில்லி சூனிய ஏவல்கள் எப்படி நெருங்க முடியும்? நீங்க அந்த மகிமை உங்களுக்குள்ள இல்லாததுனால தான் பிசாசுகள் பார்க்குது. அடடா, இவங்க மேல மகிமை இல்லப்பா, இவங்க ஆலயத்துக்கெல்லாம் போறாங்க வராங்க, ஆனா இவங்க மேல அபிஷேகம் இல்லை. நல்லா கேளுங்க, உங்க மேல அக்கினி இல்லைன்னா பிசாசுகள் அப்படி உங்களை பிடிச்சு சாப்பிட்டுடும். பிசாசுகள் என்பது சும்மா கிடையாது. பரலோகத்திலிருந்து விழுந்த தூதர்கள் தான் பிசாசுகள். தேவனோடு பக்கத்துல நின்று ஆராதித்த தூதர்கள் தான் இப்ப பிசாசுகள். அதுங்களுக்கு தெரியும் தேவ மகிமைனா எப்படி, தேவனுடைய சாயல்னா எப்படி, தேவனுடைய அக்கினினா எப்படி. இதெல்லாம் பெற்று அனுபவிச்ச ஆட்கள் தான் இப்ப இருக்கிற பிசாசுகள். உங்க மேல தேவ மகிமை இருக்குது, உங்க மேல தேவ அக்கினி இருக்கிற பேய்கள் கிட்ட நெருங்க முடியாது. அதுங்களுக்கு தெரியும், ஏய், உங்க மேல தேவனுடைய அபிஷேகம் இருக்குது, இவனை நெருங்க முடியாது, தொட முடியாது. தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனிதர் தமிழ்நாட்டுல ஒரு முறை அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். ஆண்டவரே, எனக்கு பிசாசுகளை துரத்துகிற வல்லமையை கொடுங்கப்பா.
பேய் எப்படி வர முடியும், பிசாசுகள் எப்படி உங்களை நெருங்க முடியும், பில்லி சூனியங்கள் எப்படி உங்களை நெருங்க முடியும் அப்படின்னு pastor dinesh அவர்கள் சொல்றார். இங்க பிசாசு, பேய், பில்லி சூன்யம் இதெல்லாம் பற்றி மக்களுக்கு சொல்லி இவர் மக்களை பயமுறுத்துறார். வேற ஒரு விஷயமும் இங்க நடக்கல. இந்த பிசாசுக்கு ஒரு உருவத்தை இவங்க கொடுத்துருது. பிசாசுன்னு ஒரு வார்த்தை அங்க இருந்தா இவங்க கற்பனையில அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து மக்களுடைய மனதில் பயத்தை விதைக்கிறாங்க. அபிஷேகம் இல்லைன்னா இந்த பேய் அது நம்மளை பிடிச்சி அப்படியே சாப்பிட்ருமா. இங்க நமக்கு இந்த உலகத்துல என்ன தேவை அப்படின்றத இவங்க ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. இந்த பேய் பிசாசுகள்லாம் ஒரு உருவத்தை கொடுத்து பயத்தை ஏற்படுத்தி நம்மளை வந்து செயல்படாத விடாத இவங்க பார்த்துக்கிறாங்க. ஒரு சிந்திக்க விடுறது கிடையாது, செயலை நம்ம இறங்குற விடுறது கிடையாது. இவங்க ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு இவங்க உறுதுணையாக இருக்கிறது கிடையாது. பேய் பிசாசு அதெல்லாம் நம்ப வச்சு நம்மளை வந்து செயல்பட விடாத இருக்கிறது தான் இவங்க பார்த்துக்கிறாங்க. இங்கே பேய்க்கு ஒரு உருவம், கடவுளுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து இவங்க அதை காசாக்குறாங்க. கடவுளுக்கு இயேசு கிறிஸ்துக்கு ஒரு உருவத்தை கொடுத்துருவாங்க, பேய்க்கு ஒரு உருவத்தை கொடுத்துருவாங்க. இயேசு கிறிஸ்துக்கு இதெல்லாம் செய்யணும், பேய்க்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு இவங்க நம்மளை ஒரு பொம்மை போல ஆட்டி வைக்கிறாங்க இந்த pastor dinesh அவர்கள். இங்கே ஒரு pastor பாருங்க, தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமானவராக, அவர் பேய் விரட்டுறதுக்கு எனக்கு பவர் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அங்கே அதை கேட்குறாரு. இப்போ பேய்க்கு கொடுக்கறதுக்கு பவர் கேட்டு ஜெபம் பண்ணுறாரு. இங்கே ஒரு இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த அந்த அந்த போதகர் வாழ்ந்த காலத்தில் சமகாலத்தில் எத்தனையோ பேர் கஷ்டத்தில் இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க, வியாதியில் இருக்காங்க. அதை பற்றிலாம் அவர் நினச்சி, ஐயா எனக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கொடுக்கறதுக்கு ஒரு யோசனையை கொடுங்க, வியாதியிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு யோசனையை சொல்லுங்கள், நான் அவங்களுக்கு சொல்கிறேன், வறுமை போக்குறதுக்கு ஒரு யோசனையை சொல்லுங்கள், நான் அவங்களுக்கு சொல்கிறேன், மக்கள் நல்லா இருக்கட்டும் அப்படியெல்லாம் அவர் நினைக்கிறது கிடையாது. பேய் ஓட்டுறதுக்கு ஒரு பவரை கொடுங்க எனக்கு, நான் எல்லாரும் மேலே இருக்கிற பேயை ஓட்டணும் அப்படின்னு இல்லாத ஒன்று இவங்க யோசிச்சுக்கிறது. பேய்னா அதுக்கு உருவத்தை கொடுத்து மக்களை பயமுறுத்துது. பேய் வந்து அப்படியே சாப்பிட்றமாம எப்படியெல்லாம் பயமுறுத்தி மக்களை அவர்களுடைய பாதத்தின் கீழே உட்கார வைத்து அவர்கள் முன் கை கட்டி நிற்க இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த வேதமானது ஒரு பேய் பிசாச அது சொல்லலை. பேய் என்பது நம்முடைய தீய சிந்தனை, தேவையில்லாத சிந்தனை. இயேசு என்பது, கடவுள் என்பது ஒரு நல்ல சிந்தனை, இதுதான் சொல்லுது இந்த பைபிள். அதுபோல இப்போ இது மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை நம்ம இதுலேருந்து ஆராயணும். அதை அதன்படி நம்ம செயல்படுத்தும் போது தான் நமக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதை விட்டுட்டு பேய் பிசாசு பில்லி சூனியம் அப்படின்ற ஒரு வார்த்தைகளை இவங்க நம்ம காதில் போடுறதுனால இப்போ இந்த காலத்தில் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்மளுக்கு நமக்கு யாரோ பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, நமக்கு அதனால தான் கஷ்டம் வருது, நம்மளுடைய அண்ணன் தம்பியை வச்சுட்டு இருப்பாங்க, நம்முடைய அக்கா தங்கச்சி நமக்கு வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு மற்றவங்க நமக்கு பில்லி சூனியம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரச்சனையில் ஒரு மனுஷனுக்கு மனுஷன் ஒரு விரோதிக்கிற ஒரு மனநிலையில இவங்க இவர் pastor dinesh அவர்கள் கொண்டு வந்து விட்டுறார். இவங்க நமக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தருக்கு விரோதிச்சுக்கிறோம். இவன் தான் நமக்கு பில்லி சூனியம் வச்சிருப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருப்பான், எதிர்த்து வீட்டுக்காரன் வச்சிருப்பான் நமக்கு பில்லி சூனியம், அதனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு இந்த ஒரு கேவலமான சிந்தனையில போயிடுறாங்க ஜனங்க. இங்கே ஒரு தனி மனிதன் எப்படி வளமான வாழ்க்கையை வாழ்த்து அதை அதை யோசிக்க இவங்கெல்லாம் ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாத பேங்க் பேலன்ஸ் உள்ள ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு என்ன ஒரு யோசனையை நம்ம சொல்லலாம் இந்த மக்களுக்கு, இந்த கிறிஸ்தவர்களுக்கு இந்த பைபிள்லேருந்து வசனத்தை சொல்லலாம் அப்படின்னு சிந்திக்கிறது கிடையாது. பைபிளில் பேய் இருந்தால் ஆ அது ஒரு உருவத்தை கொடுத்து உங்களை பேய் வந்து சாப்பிட்ரும், உங்களை மென்று மென்று மு முழுங்கிடும், இப்படியெல்லாம் சொன்னால் எப்படி கேட்குறவங்களுக்கு? அவங்க இந்த சர்ச்சுக்கு போகிறவங்களாம் ஒரு பேதைகள் தான். இந்த பாஸ்டர்கள் எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க. பயமுறுத்தினா பயந்துருவாங்க, முட்டி போடுனா முட்டி போட்டுருவாங்க, கை தட்டுனா கை தட்டுவாங்க. நமக்கு ஒரு கடன் இல்லா வாழ்க்கைக்கு வழி சொல்ல மாட்டாங்க இந்த பாஸ்டர்கள். அவங்க நம்பிக்கிட்டு போய் இன்னைக்கு என்னாச்சு, பேய் பிசாசை நம்பிக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை தொலைச்சு தாங்க நடந்துங்கிற வேலை. இந்த வே இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய அறிவையும் செயலையும் நாம் சீர்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் இந்த வசனங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த pastor dinesh போன்றவர்கள் எதை எடுத்து சொல்றதில்லை. இவருடைய வழிகாட்டி பல பேர் இருக்காங்க. மோகன் சி லாசரஸ் பேய் பிசாசு இதுலேயே சொல்லி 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 மக்களை பயமுறுத்தி அவர்களை சிந்திக்க விடாத இருக்கிற இடத்திலேயே உட்கார வச்சு தரித்திரத்திலேயே உட்கார வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் இந்த pastor dinesh போன்றவர்கள். அதனால நாம இன்னும் இனியாவது விழித்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இது போன்ற தேவையில்லாத விளக்கத்தை தான் இவங்க வேதத்திலிருந்து கொடுத்துக்கிறாங்க. நமக்கு பயனில்லாத ஒரு விஷயத்தை தான் இந்த பைபிள் இவங்க சொல்லின்னு இருக்காங்க. அதையெல்லாம் விட்டு விட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.